முருகனின் போர்ப்படை தளபதிகளான வீரபாகு நவவீரர்களின் வழி தோன்றி கைலாய சேவகர்கள் என்ற பட்டம் பெற்று பின்சோழர் படை தலைமை தாங்கி பெரும் போர்கள் வென்று வைகுந்தனை வென்ற செங்குந்த கைகோள பெருங்குடி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். தென்னிந்தியாவின் முதல் சமுதாய முன்னேற்ற சங்கமாக 1927ஆம் ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டு எண்ணற்ற நல்ல எண்ணங்கள் கொண்ட பெரும் கொடையாளிகளின் தலைமை கண்ட சங்கமாம் தென்னிந்திய செங்குந்த மகாஜன சங்கத்தை 10 ஆண்டுகளுக்கு மேலாக தலைவர் என்ற பெயரில் தனது சுய லாபத்திற்காக நமது சங்கத்தை தீனியாக பயன்படுத்தும் KBK Selvaraj என்னும் கையால் ஆகாத தலைவர் நமது செங்குந்த சமுதாயத்திற்கு தொடர்ந்து ஆற்றி வரும் துரோகங்கள் பற்றிய வரலாறு. கடந்த 10 ஆண்டுகளாக சங்கத்தை கரையானாக அரித்து வரும் இவர் இதுவரை செங்குந்த சமுதாயத்திற்கு செய்த வேலைகளை விட சுய லாபத்திற்காகவும் காசுக்காகவும் மாற்று சமுதாய வேலைகளை செய்ததே அதிகம். தேர்தல் களங்களில் தான் சார்ந்த செங்குந்த சமுதாய மக்கள் தேர்தலில் போட்டியிட்டாலும் கவலை இல்லை. தனக்கு லாபமாக இருக்கும் வேட்பாளர் வெல்வதே எனது உயிர் மூச்சு என செயல்படுவது. உதாரணமாக திருச்செங்கோட்டில் நம் சமூகத்துக்கு பிரச்சனை செய்து வரும் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி வேட்பாளர் ER ஈஸ்வரன் என்பவருக்கு 2021ஆம் ஆண்டு ஆதரவு கொடுத்து வெற்றி பெற செய்தது. நம் சமூகத்திற்கான வரலாறுகளும் பெருமைகளும் இருப்பதோ எண்ணற்றம். அதையெல்லாம் வளர்ச்சி செய்வதற்கு துளியும் எண்ணமில்லை. இதெல்லாம் விட நமது நீண்ட ஆண்டு கோரிக்கையான அனைத்து ஊர் செங்குந்த முதலியார் பாவடி நிலங்கள் மீட்புக்கு குழு இன்று வரை அமைக்க வக்கு இல்லாத இவர் நமக்கு சம்பந்தமில்லாத வேளாளர் பெயர் பிரச்சனை உரிமை மீட்பு குழு அமைத்து இருக்கிறார் 2020ஆம் ஆண்டு. வெள்ளாள சமூகத்தை சேர்ந்த கப்பலோட்டிய தமிழன் வாசதம்பரம் பிள்ளை அவர்களின் 150வது பிறந்த நாளுக்கு தமிழக அரசு சார்பில் அறிவிக்கப்பட்ட 14 சிறப்பு அறிக்கைகளுக்கு நன்றி தெரிவிக்க சென்ற வெள்ளாள சங்கங்களில் இவரும் ஒருவராக சென்றுவிட்டு செங்குந்த மித்திரனில் திரு முருக கிருபானந்த வாரியார் சுவாமிகளுக்கு சென்னையில் மணிமண்டபம், கொடிகாத்த குமாரசாமி முதலியாருக்கு சென்னிமலையில் மணிமண்டபம், பாவடி நிலங்கள் மீட்பு, ஜவுளி பூங்காக்கள் ஏற்படுத்தல் என செங்குந்தர்களுக்கு நன்மை பயக்கும் அனைத்து கோரிக்கைகளும் முதல்வரிடம் வைத்ததாக பொய்களை கூறிதான் இருக்கும் படத்தை மட்டும் அட்டை படத்தில் போட்டு நம் இன சொந்தங்கள் அனைவரையும் ஏமாற்றியிருக்கிறார்.
2019ஆம் ஆண்டு திமுக கூட்டணிக்கு ஆதரவு, 2021 ஆண்டு அதிமுக கூட்டணிக்கு ஆதரவும், 2024ஆம் ஆண்டு தேர்தலில் பாஜக கூட்டணிக்கு ஆதரவு என்று அனைத்து கட்சிக்காரர்களிடமும் பிச்சை எடுப்பது. 2021ஆம் ஆண்டு தமிழ் மாநில கட்சி என்னும் கட்சியை ஆரம்பித்து இது செங்குந்தர்களுக்கான கட்சி என்று சொன்னார். இந்த கட்சி ஆரம்பிக்க எந்த செயற்குழுவோ பொதுக்குழுவோ கூட்டப்படவில்லை.
This point.
கட்சியும் காணாமல் போனது. பின்பு செங்குந்த மகாஜன சங்க தலைவர் என்ற போர்வையில் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தார். இப்போது என்ன நிலைப்பாடு என தெரியவில்லை. சிறிது நாட்களுக்கு முன்பு கூட ஜூன் 21ஆம் தேதியில் ஏசி சண்முகம் என்ற வெள்ளாளர் தான் எம்எல்ஏ சீட்டு வாங்குவதற்கு அவரது பலம் நிரூபிக்க செங்குந்தர் வாக்கு வங்கி தேவைப்படுகிறது, அதனால் நம்ம பிராடு தலைவர் KBK செல்வராஜுக்கு நல்ல சன்மானம் கொடுத்து அனைத்து முதலியார் கூட்டமைப்பு என்று ஒரு கூட்டம் கூடினார். இதெல்லாம் பார்க்கும்போது தனி ஒரு செங்குந்த கைக்கோளனாக எனக்குள் எழும் கேள்வி, இவர் உண்மையில் நம் சமுதாய வளர்ச்சிக்காகத்தான் தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளாரா, இல்லை தன் லாபத்திற்காக பயன்படுத்திக் கொள்கிறாரா, இல்லை இவர் உண்மையில் செங்குந்தரா வெள்ளாளரா? ஆனால் ஒன்று மட்டும் நன்றாக புரிகிறது, இவர் நேரம் காலம் அறிந்து இடத்திற்கு தகுந்தாற்போல் மாறும் பச்சோந்தி என். இதற்கு முடிவு என்னை போன்ற ஒவ்வொரு செங்குந்தன் கைகளில் உள்ளது. இவர் நம்ம தலைவராக இருக்கும் வரை ஒரு நன்மை கூட நம் வலது கையில் பெற முடியாது. வெற்றிவேல் வீரவேல், வாழ்க செங்குந்தம், வெல்க செங்குந்தம்.